வணக்கம். இந்த பருவகால மழையில தமிழகம் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக தென் மாவட்டங்களில் அதிக கனமழை காரணமாக நிறைய மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவிச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி இயற்கை பேரிடர் தங்களுடைய நிலைக்கு காரணமில்லை. இயற்கையாக இருக்கின்ற மழைகள் காரணமில்லை, இயற்கையாக இருக்கின்ற ஆறுகளால் தான் எங்கள் கிராமத்துக்குள்ள நாங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க சில கிராமங்களில். அதில் முக்கியமாக நெல்லை மாவட்டத்தில் மேலச்சேவல் அப்படிங்கிற ஊர் எங்கே இருக்குது அப்படின்னா அம்பாசமுத்திரம் பக்கத்தில் நெடுஞ்சாலை ஓரத்தில் இருக்குது. இந்த கொழுமடை கிராமத்தைச் சேர்ந்த சுமார் 800 குடும்பத்தினர் அந்த சாலையோரம் வசிக்கிறாங்க. இவர்களில் அதிகமான பேர் விவசாயிகளாகவும் கூலி தொழிலாளர்களாகவும் இருக்காங்க. கடந்த 14, 15 தேதிகளில் ஏற்பட்ட கனமழை காரணமாக அவங்க ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க முதல் நாள் மழை சாதாரணமாக பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படுத்து தூங்கிட்டாங்க. காலையில் முழிச்சு பார்க்கும்போது ரொம்ப எங்கே பார்த்தாலும் தண்ணியாக இருந்திருக்கு. இரவு 11 மணிக்கு பார்த்தா வெளியில், ஊருக்கு வெளியில் எங்கேயுமே ஒரே வெள்ளமாக இருந்திருக்கு. தூங்கி கொண்டிருந்த மக்களுக்கு திடீர்னு தண்ணீர் ஓடுற சத்தம் கேட்டு முழிச்சிருக்காங்க. அப்போ பார்த்தா ஊரே வெள்ளக்காடாக மாறி இருந்திருக்கு. ஒரு புறம் தண்ணீர் எங்கேருந்து வருது, எப்படி வருது அப்படின்னு அவங்களால கணிக்க முடியல. மறுபுறம் வீட்டில் உள்ள குழந்தைகள், வயசானவங்க, பெண்கள் இவங்களெல்லாம் காப்பாற்றணும் அப்படிங்கிற பயமும் ஏற்பட்டு அவங்க முதல்ல தங்களுடைய உயிரை காப்பாற்றிக்கிற சூழலில் தான் தப்பிச்சிருக்காங்க. அந்த சூழலில் அந்த பகுதிகளை மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இக்கட்டான நிலைக்கு என்ன காரணம் அப்படின்னு நாங்கள் அதிகாரிகள்கிட்ட விசாரித்தோம். அப்போ தான் எங்களுடைய ஊருக்கு தென்புறம் அமைந்துள்ள வெள்ள நீர் கால்வாயில் ஏற்பட்ட பெரும் உடைப்பு தான், அதாவது இந்த ஆறுகளோட உடைப்பு தான் எங்களுடைய கிராமத்திற்குள் வெள்ளம் சூழ்ந்திருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. ஸோ மக்களை எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால அவசர அவசரமாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வெள்ள நீர் கால்வாயிலேருந்து வெளியில் வர்றதை, தண்ணீர் திறந்துருக்கிறத நிறுத்த சொல்லி கோரிக்கை வச்சுருக்காங்க. மறுநாள் பகல் 12 மணிக்கே அந்த வெள்ள நீர் கால்வாயில் திறக்கப்பட்ட தண்ணீரை நிறுத்த முடிஞ்சிருக்கு. அதன் பிறகு தான் கிராமத்தில் ஏற்பட்ட வெள்ளம் குறைய தொடங்கியிருக்கு. 14 மணி நேரம் சீறி பாய்ந்த வெள்ளத்தால் அந்த கிராமத்தில் இருந்த சுமார் 1000 ஏக்கர் விவசாய நிலங்கள் வெள்ளத்தில் சேதமடைஞ்சிருக்கு. அவங்க அந்த சாகுபடியில் நெற்பயிர்களை பயிரிட்டிருந்தோம், எல்லாமே வெள்ளத்தில் போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காங்க. எங்களுடைய விளை நிலங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்கே அடையாளம் தெரியாத வகையில் ஆறு போல் எங்களுடைய விளை நிலங்கள் இருக்குது அப்படின்னு கஷ்டப்படுறாங்க. எங்கள் கிராமத்தோட உள்புற பகுதியிலிருந்து வெளியே செல்வதற்கு நாங்கள் வந்த ஒரே வழி அந்த குறுகிய பாதையை பயன்படுத்தினோம். அதுவும் இப்போது எங்கே இருக்குன்னே தெரியல. அந்த பாதை தண்ணீரில் மூழ்கி அது ஒரு பெரிய ஒரு பள்ளமாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
வெள்ளம் ஊருக்குள்ள புகுந்ததால் வீடுகளையும் மூழ்கடிச்சு தண்ணீர் வந்து ஊருக்குள் வராமல் வயல் பகுதியை நோக்கி போயிருக்கு. அதனால் நாங்கள் கொஞ்சம் தப்பிச்சிருக்கோம். இந்த திடீர் வெள்ளத்தினால நாங்கள் வளர்த்து வந்த ஆடு மாடுகள், கால்நடைகள் எல்லாமே தண்ணீர் இழுத்துட்டு போயிடுச்சு. மழை மட்டும்தான் ஓஞ்சிருக்கு. ஆனால் வெள்ள பாதிப்பிலிருந்து நாங்கள் இப்போ தான் மெல்ல மெல்ல மீண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். தற்போது வரை எங்களுக்கு குடிநீர் போதுமான அளவு கிடைக்கல. எங்களுடைய வாழ்வாதாரமாக விளங்கிய கால்நடைகளும் இல்லை. அதனால் நாங்கள் ரொம்ப துயரத்துக்கு ஆளாகியிருக்கோம். ஸோ மக்கள் சொல்லக்கூடிய இந்த துயரம், அவங்க அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு பின்னாடி பின்னாடி பார்த்தோன்னா என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழகத்தோட வற்றாத ஜீவநதியான தாமிரபரணி ஆறு வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகி 120 கிலோமீட்டர் நீளத்திற்கு வந்து தூத்துக்குடி மாவட்டம் புன்னக்காயல் கடலில் கலக்குது. சேர்வலாறு, மணிமுத்தாறு, கடனா நதி, பச்சையாறு போன்ற 12 நதிகள் தாமிரபரணியின் துணை நதிகள். இதில் மணிமுத்தாறு, சேர்வலாறு உள்ளிட்ட 9 நீர் தேக்கங்களும் 8 அணைக்கட்டுகளும் கட்டப்பட்டிருக்கு. தாமிரபரணி ஆற்றில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 13,380 மில்லியன் கன அடி நீர் பயன்படுத்த முடியாமல் வீணாக கடலில் கலந்து வந்துட்டு இருக்கு. இதில் 25%, அதாவது 3,200 மில்லியன் கன அடி நீரை நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களின் வறண்ட பகுதிகளுக்கு திறந்து விடுவதாக தாமிரபரணி, கருமேனி ஆறு, நம்பியாறு நதிநீர் இணைப்பு திட்டம் 2009 சுமார் 3069 கோடி திட்ட மதிப்புள்ள தொடங்கப்பட்டது. தற்போது மீண்டும் அந்த திட்டம் தொடர்ந்து பணிகள் மேற்கொண்டு கால்வாய்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. இருந்தாலும் அந்த திட்டம் முழுமையாக முடிவடையவில்லை. அதாவது கல்லிடைக்குறிச்சி அருகே வெள்ளாளன் குழி என்ற இடத்துல வெள்ள நீர் கால்வாய் தொடங்குது. இந்த திட்டத்தின் மூலம் நெல்லை மாவட்டத்தின் வறட்சி பகுதியிலான திசையன்விளை, ராதாபுரம், கூடங்குளம் போன்ற பகுதிகளுக்கு தண்ணீர் கொண்டு செல்ல முடியும். இந்த நீர் மேலாண்மை என்ற வகையில் இந்த திட்டம் பயனுள்ளதாக பார்க்கப்படுது. ஆனால் பணிகள் முடிவடையாத இருந்ததுனால இந்த தண்ணீர் கிராமத்தை நோக்கி வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால தான் வெள்ளமாக மாறி மக்களுடைய இந்த கிராமத்தையே சேதப்படுத்தியிருக்கு. தற்போது 5000 கன அடி நீர் திறக்கப்பட்டதாலும் அந்த தென்பகுதியில் உள்ள வெள்ள நீர் கால்வாயில் பெரும் உடைப்பு ஏற்பட்டிருக்கு. 100 மீட்டர் தூரத்திற்கு கால்வாய் உடைப்பு ஏற்பட்டதால் கட்டுக்கடங்காத வெள்ளம் வந்து கொழுமடை கிராமத்தை நோக்கி பாய்ந்தது. கிராமமே மூழ்கி அழியும் சூழ்நிலைக்கு ஏற்பட்டுள்ளதாக அந்த மக்கள் வந்து சொல்கிறாங்க.
தற்போது இந்த கால்வாயில் தண்ணீர் திறப்பது நிறுத்தப்பட்டாலும் கூட கால்வாய் உடைப்பு முழுமையாக சரி செய்யப்படவில்லை என்பது மக்களின் வேதனையாக இருக்கிறது. காட்டாற்று வெள்ளம் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதால் இன்னமும் கொழுமடை கிராமத்தை நோக்கி தண்ணீர் லேசாக சென்று கொண்டுதான் உள்ளது. மழை ஓய்ந்து 2 நாள் ஆகியும் அந்த கிராமத்தை தண்ணீர் சூழ்ந்திருக்கு. அந்த பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கி இருக்கு. முழுமை சாதாரண ஒரு நிலை இன்னும் வரவில்லை அப்படின்னு தான் மக்கள் சொல்கிறாங்க. ஆனால் அரசு தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் 300 கனஅடி நீர் தான் நாங்கள் வெளியேற்றினோம். பொதுவாக நெல்லை மாவட்டம் முழுவதுமே பாதிப்பு ஏற்பட்டிருக்கு இந்த கனமழையினால். அதன் கூட 300 கனஅடி நீர் சேர்ந்ததுனால தான் இந்த உடைப்பு ஏற்பட்டு மக்களை பாதிச்சிட்ருக்கு. இது தற்போது அந்த நிலை மெல்ல மெல்ல மாறி சீராகும் சூழ்நிலை வந்து கொண்டுள்ளது. இந்த வாரத்தில் அவர்களுடைய சூழ்நிலை மாறி அந்த கிராமத்து மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும் வகையில் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. மக்களும் அதை நம்புகிறாங்க. இந்த வெள்ள நீர் பற்றிய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.